காசிப முனிவர் மாயையின் அழகிலே மயக்கம் கொண்டார். தவ விட்டு அவரை பார்க்க செல்லுகிறார். பிரம்மன் படைப்பு எண்ணில் அழகும் இருக்காது. அளவு கடந்த மாயை செய்யும் இந்த செயல் மாயைதான் என்று சொன்னார். காசிப தவ வலிமை ஞானத்தையே இழந்து விட்டார். உணர விரும்புகிறார். இப்பொழுது நிலை தடுமாறி மனம் நொந்தார். ஆண் அன்றில் பறவையின் தன்மை போல வருத்தம் கொண்டார் என்று சொல்கிறார். இப்பொழுது கலைமான் இருக்கிறது. அது வேடனிடத்திலே அகப்பட்டு கொண்டது. வேடன் கலைமானின் தசை, உடலில் இருக்கக்கூடிய தசையை விரும்பி அதை பிடித்து விட்டான். மாட்டிக்கொண்ட கலைமான் எப்படி துன்பப்படுமோ அதுபோல காம உணர்வினாலே துன்பப்பட்டார் என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்லுகிறார். பெண்களுக்கு அரசி போன்று இவள் எண்ணம் என்னவோ, இயல்பான பார்வை பார்க்கிறாள். அதோடு இருந்தால் பரவாயில்லை. உணர்ச்சி நோக்கும், அதாவது விரைவாக புணர்வது போன்ற ஒரு பார்வையின் மூலம் குறிப்பை வெளிப்படுத்துகிறார். அதனால் காசிபரின் முதல் மனைவி திதி போன்று இளமைத்தன்மை கொண்டவளாக இருக்கிறாள் இவள். பொது பார்வை ஏற்பாலோ என்ற சந்தேகத்தை தந்தது. ஆனால் கூடுதல் எண்ணம் தரும் நோக்கி பார்க்கிற பொழுது இவள் நம்மோடு இணைவாள் என்கிற ஒரு நம்பிக்கையை தருகிறது என்று நம்முடைய காசிபர் நம்புகிறார். பொது நோக்கு துன்பம், ஆனால் மையல் காம மயக்கம் துன்பம் போக்கும் மருந்து என்று மனதிலே ஏற்றுக்கொள்கிறார் காசிபர். சிவன் அனைத்தையும் அழித்தான், பின்பு அருளோடு வழங்கினார், இந்த உலகத்தை படைத்தார். அதுபோல ஒரு பார்வையாலே காம உணர்வினால் கொன்ற இந்த பெண் அடுத்து புணர வேண்டும் என்கிற ஒரு குறிப்பை காட்டுகிற பொழுது இவள் சிவபெருமான் அருளை போன்ற ஒரு அருளை பெற்றது போல உணர்வு இருக்கிறது என்று நம்புகிறார். திருமாலும் இவளும் ஒன்றாக இருக்கிறார்கள். ஏனென்றால் திருமால் எதிரிகளை எல்லாம் கொல்வதற்கு மாயச் செயல் செய்து கொள்ளுவார். அதுபோல இவளும் மாயச் செயல் செய்து என்னை துன்புறுத்தி கொள்ளுகிறாள், காதல் உணர்வை தருகிறாள் என்று திருமாலும் மாயையும் ஒன்று என்று சொல்லுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார் நம்முடைய காசிபரின் கூற்றாக. இப்பொழுது மாயையை மேகத்திற்கு ஒப்பாக சொல்லுகிறார். ஏன்னா இடியால் மக்கள் அச்சப்படுவார்கள், மழை நீரால் பயன்பெறுவார்கள். அதனால் முதல்ல பார்க்கிற பொழுது அச்சம் வந்தது. ஆனால் இறுதியாக மழை நீர் எப்படி பயன்படுகிறது அதுபோல அவருடைய அழகு இன்பம் தருகிறது என்று சொல்லுவார். மனதுக்குள் காம ஆசை கொண்ட காசிபர் எண்ணுகிறார், மனதிலே எண்ணுகிறார். காம ஆசையில காசிபர் எண்ணிக்கொண்டே இருக்கிறார். மாயையின் கண் அழகு அது எப்படி என்று சொன்னால் கருமேக தோற்றம் போல் இருக்கிறதாம். அதே போல இரவின் தோற்றம் கருப்பா இருக்கிறதாம். அதை சொல்லி அவள் கண் கருவிய நிறமாக இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்ததாக அவளுடைய வாசனை மிகுந்த கூந்தல் இருக்கிறதே, அதுக்கு ஓமையே கிடையாது என்று சொல்கிறார். அவருடைய மருண்ட பார்வை இருக்கிறதே, அது பிறை சந்திரனை போன்று இருக்கிறது என்று அவருடைய அவருடைய பார்வை சொல்கிறார். நெற்றி சுட்டி இருக்கிறதே, அது வானவில் போன்று இருக்கிறது. ஆனால் அந்த பிறை சந்திரனும் வளைந்த வில்லும் இதற்கு ஒப்பாகாது என்று சொல்கிறார். ஏன்னா அந்த பிறை சந்திரனும் வானவில்லும் தோன்றி மறைந்துவிடும், ஆனால் இது அப்படி அல்ல, தொடர்ந்து இருக்கிறது என்று அவருடைய அழகிலே மயங்கி சொல்வதை நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். இப்படியாகத்தான் காசிப முனிவர் மாயையின் அழகிலே மயங்கியதை நம்முடைய கச்சியப்ப சிவாச்சாரியார் சொல்லுகிறார். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.